13 அடி உயர சாளக்கிராம கல்லாலான மூலவர் குடிகொண்டிருக்கக்கூடிய திவ்ய தேசம் எது தெரியுங்களா? வேறு எதுவும் இல்லை, இந்த திருத்தலம் நம்ம 23வது திவ்ய தேசமான திருவழுந்தூர் தாங்க. சாலக்கிராமத்தில் அமைந்த 13 அடி உயரம் கொண்ட மூலவர் இருக்கக்கூடிய திருத்தலம். இது மாதிரியான பெரிய சாலிகிராம கல் வேறு எங்கேயுமே கிடையாது. பொதுவாக சாலக்கிராம கல் அப்படின்னா சின்ன சின்ன கற்களை மட்டும்தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இவ்வளோ பெரிய 13 அடி உயரமான இந்த சாலக்கிராமத்தை நம்ம சோழர்கள் நேபாள தேசத்திலிருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. வந்து இங்கே பிரதிஷ்டை செஞ்சுருக்கிறாங்க. இது மிகவும் புகழ் வாய்ந்ததாகும். சாலக்கிராமம் என்பது விஷ்ணு பகவானின் அருவ வடிவமாக கருதப்படும் ஒரு புனித கல்லாகும். இது நேபாளத்தில் உள்ள கண்டகி நதியில் காணப்படுது. இந்த கற்களில் இயற்கையாகவே சங்கு, சக்கரம், கதை, தாமரை போன்ற விஷ்ணுவின் சின்னங்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. சாலக்கிராமம் வீட்டில் வைத்து வழிபடுவது புனிதமாக கருதப்படுகிறது. சாலக்கிராம கற்களை எடுக்கக்கூடிய உரிமை அந்த காலத்தில் நேபாள மன்னர்களிடம் மட்டுமே இருந்தது. அவர்கள் அந்த உரிமையை குத்தகைக்கு விடுவாங்க. ஆனால் யாரவற்றை கண்டுபிடிச்சாலும் அதை அரசரிடம் கொண்டு வந்து தரணும். அவர்கள் அதிலுள்ள சக்கரம், குறிப்பிட்ட இடத்துல அந்த இருக்கக்கூடிய ஓட்டை இவற்றையெல்லாம் கொண்டு மதிப்பிடுவர். அதற்கு பின் அதை சுத்தம் செய்துட்டு ஒரு தராசில் ஒரு தட்டில் வைப்பாங்க. ஒவ்வொரு கல்லுக்கு சமமான அரிசியை மற்றொரு தராசு தட்டில் வைப்பாங்க. மறுநாள் அந்த அரிசியின் எடை அதிகரித்து அந்த தட்டு கீழே தாழ்ந்திருந்தால் அதோட மதிப்பு அதிகமாம். அரிசியின் அளவு இருமடங்கு கூட ஆனது உண்டாம். அரிசியின் அளவு அதே மாதிரி நீடிச்சாலோ அல்லது குறைஞ்சாலோ சால கிராமத்துக்கு மதிப்பில்லையாம். இப்படிப்பட்ட சாலக்கிராம கல்லை நம்ம சோழர்கள் நேபாள தேசத்திலிருந்து எடுத்துட்டு வந்து இங்கே சிலையாக வடிவமைச்சிருக்காங்க. இது நமது வரலாற்று சான்றாகவும் தமிழர்களுடைய கட்டிடக்கலைக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமாகவும் திகழ்கிறது. இந்த சாலக்கிராம கல்லை பற்றி அதர்வண வேதத்திலையும் மிகவும் நன்றாக குறிப்பிட்டிருக்காங்க. சாலக்கிராம கல்லின் மேலே விழுகிற அபிஷேக நீர் மகிழ்ச்சியை அளிக்கும் என்றும், அதை அபிஷேகம் செய்து ஆராதிப்போர் வீட்டில் லக்ஷ்மி நிரந்தரமாக குடியிருப்பதால் செல்வம் தழைக்கும் என்றும் நாம் நம்புகிறோம். அப்படிப்பட்ட இந்த தலத்தில் அமைந்துள்ள பெருமாளை வணங்கி அனைவரும் அருள் பெற வேணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம்.